கடற்படையிலிருந்து வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடற்படையில் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது அப்ரண்டிஸ்க்கு தேர்ந்தெடுக்கப்பட இருக்காங்க. பயிற்சி நேம் பொறுத்த வரைக்கும் ட்ரேட் அப்ரண்டிஸ் இருபத்தி மூணு இருபத்தி நாலு பேட்ச். இந்த மொத்த இடங்கள் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது. ட்ரேடு வாரியாக இடங்கள் விவரம்: கார்பெண்டர் இருபத்தி ஏழு, எலக்ட்ரீஷியன் இருபத்தி ஒன்று, எலக்ட்ரானிக் மெக்கானிக்ஸ் முப்பத்தி ஆறு, ஃபில்டர் முப்பத்தி மூணு, இன்ஸ்ட்ருமெண்டேட் மெக்கானிக்ஸ் பத்து, மெக்கானிஸ்ட் பன்னிரெண்டு, மெக்கானிக் டீசல் இருபத்தி மூணு, மெக்கானிக் மிஷின் டூல் மெயின்டெனன்ஸ் பத்து, மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள் நாலு, mechanic refrigerant and as refrigerant and A பதினஞ்சு, பெயிண்டர் ஜென்ரல் பன்னிரெண்டு, பிளம்பர் பைப் ஃபிட்டிங் இருபத்தி மூணு, சீட் மெட்டல் ஒர்க்கர் முப்பத்தி மூணு, ஃபவுண்ட்ரி மேன் ஐந்து, வெல்டர் கேஸ் அண்ட் எலக்ட்ரிக் பதினைந்து. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினாலு முதல் இருபத்தி ஒரு வயதுக்குள் அதிகபட்ச வயது வரம்பில் எஸ்சி எஸ்டியினருக்கு ஐந்து ஆண்டுகளும் ஓபிசியினருக்கு மூன்று ஆண்டுகளும் தளர்வு அளிக்கப்படும். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் குறைந்தது ஐம்பது சதவீத மதிப்பெண்களுடன் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று சம்பந்தப்பட்ட ட்ரேடில் அறுபத்தி ஐந்து சதவீத மதிப்பெண்களுடன் ஐடிஐ முடித்து என்சிவிடி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். உடற்தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச உயரம் நூற்றி முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர், எடை இருபத்தி அஞ்சு புள்ளி நாலு கிலோ, மார்பளவு ஐந்து சென்டிமீட்டர் சுருங்கி விரியும் தன்மை பெற்றிருக்க வேண்டும். Naval ship refer repair yard அதிகாரிகளால் நடத்தப்படும் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு, மருத்துவ பரிசோதனை ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவர். அவர்களுக்கு மாதாந்திர பயிற்சி உதவித்தொகையாக ஏழாயிரத்தி எழுநூறு முதல் எட்டாயிரத்தி ஐம்பது வரை வழங்கப்படும். இந்த பணியை பற்றின முழு விவரங்களுக்கு W W W dot apprenticeship India dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பதாரரின் கல்வி தகுதியினை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.